இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் surya நடித்துள்ள ரெட்ரோ திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. அப்போது surya தன்னுடைய மனைவி ஜோதிகா குறித்து நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்து பேசிய sivakumar surya பற்றி சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார். நடிகர் surya சமீபத்தில் நடித்த சில திரைப்படங்கள் அவர் எதிர்பார்த்த அளவிற்கு அவருக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. surya குறித்து இணையதளத்தில் பலர் ட்ரோல் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் அவர் சமீபத்தில் நடித்த ரெட்ரோ திரைப்படம் பெரிய அளவில் அவருக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற கனிமா பாடல் பட்டி தொட்டியெல்லாம் வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. அதற்காக பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அப்போது surya பேசும்போது, அன்பான ரசிகர்களுக்கு அன்பான வணக்கம், உங்களுடைய அன்பினால் மட்டுமே நான் என்று பேச தொடங்கியிருந்தார். இதைத் தொடர்ந்து ரெட்ரோ என்பது நாம் கடந்து வந்த காலத்தை குறிப்பது. அந்த காலத்தை என்னால் மறக்கவே முடியாது. அந்த படத்திற்கான ஷூட்டிங்கில் ஜெயராம் சார் முதல் பெஞ்ச் மாணவன் மாதிரி பிராக்டிஸ் பண்ணுவார். அதுபோல விது இந்த படத்துல ரொம்ப கஷ்டப்பட்டான். இந்த படத்தில் 4 மாசம்தான் வேலை பார்த்தாலும் அத்தனை நடிகர்களும் சிரமத்தை கொடுத்து உழைத்தார்கள். படத்தில் ருக்மணியாக வந்ததற்கு நன்றி பூஜா. ஒரு படம் உருவாவதற்கு ஒரு சகோதரத்துவம் தேவையானது. 82 நாட்களில் படப்பிடிப்பு முடிஞ்சிடுச்சு. ஒவ்வொரு நாளையும் நான் என்ஜாய் பண்ணினேன். எல்லாருக்கும் இந்த வாழ்க்கை அழகானது. இந்த அன்பு இருந்தால் எப்போதுமே நல்லா இருப்போம். நான் நடிகன் என்பதை தாண்டி அகரம் அறக்கட்டளை தொடங்கி நடத்துகிறேன்.